அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடை தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. விஸ்வாசி ஆணி 32, இன்று புதன்கிழமை, ஆங்கில வருடம் July 16, 2025. இன்று சஷ்டி வருடம் கடைபிடிக்கப்படுகிறது, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் இன்று மேல் நோக்கினால் நட்சத்திரம் இன்று காலை 6:12 வரை புரட்டாதி, பின்பு உத்திராதி. ரேவு திதி இன்று இரவு 8:43 வரை சஷ்டி, பின்பு சப்தமி. யோகம் வந்து இன்று முழு அமிர்த யோகம், சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் வந்து பூர்வம். ராசி பார்த்தீங்கன்னா சிம்மம். சந்திராசை பொறுத்த மட்டும் ராசியை வந்து 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால் இந்த சிம்ம ராசி சிம்ம லக்கணக்காரர்கள் இன்று மிக கவனமாக இருக்கணும். வண்டி வாகன செலவுக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. வண்டி எடுக்கக்குள்ள அனைத்தும் சரியாக தான் பார்த்துட்டே இருக்கணும். முக்கியமாக பிரேக் பிடிக்கிறதா பார்த்து தான் வண்டி எடுக்கணும். அதே போல் தொலைதூரத்து அலுவலகத்துக்கு செல்கிறவங்க, தொலைதூரத்து எங்கன்னா பயணங்கள் மேற்கொள்கிறவங்க கொஞ்சம் முன்கூட்டியே கிளம்பினீங்கன்னா பாதுகாப்பாக போய் சேரலாம். அதே போல் கிளம்புறதுக்கு முன்னாடி அனைத்து உடைமைகளும் வீட்டிலேருந்து எடுத்தீங்கன்னா பார்த்து கிளம்புங்க. ஏன்னா சந்திராசன் தடங்களையும் தடைகளையும் ஏற்படுத்தி மன உளைச்சலுக்கு ஆளாக்கும். அதனால் இன்று இந்த சிம்ம ராசி சிம்ம லக்கணக்காரர்கள் மிக கவனமாக இருந்து தங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. நல்ல நேர காலை 9:15 டு 10:15, மாலை 4:45 டு 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 டு 11:45, மாலை 6:30 டு 7:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகாமத்தை சிறப்பு. குழந்தை பாக்கி இல்லாதவங்க பயன்படுத்தினா மிகவும் சிறப்பு. அதே போல் எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும், திருமண தடை, வேலை தடை எதுவாக இருந்தாலும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். கருத்தில் கொள்ளுங்கள். ராகு காலம் மதியம் 12 டு 1:30, யமகண்டம் காலை 7:30 டு 9, குளிகை காலை 10:30 டு 12. குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த நல்லதும் செய்யக்கூடாது, கெட்டதும் செய்யக்கூடாது. அது தீவினை ஏற்படுத்தும். அதனால் குளிகை டைமை முழுக்க முழுக்க தவிர்ப்பது நல்லது. சூலம் வந்து இன்று வடக்கு. கோயிலுக்கு சென்றால் கற்பூர விளக்கு வடக்கு சைடு பார்த்து தான் ஏற்றணும். அப்போ தான் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். ஏன்னா ஒரு ஒரு நாளும் ஒரு தசநாதர் வழி நடத்துகிறார். இன்று வடக்கு தசநாதர் வழி நடத்துவதால் நீங்கள் கோயிலுக்கு சென்றால் வடக்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கு ஏற்றணும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்படுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.